Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அவரைக்காவை வச்சு ஒரு சுவையான குழம்பு ரெசிபி ஒன்று மசாலா அரைச்சி போட்டு செய்யலாம். நான் வழமையாக அவரைக்காய் வாங்கினா பொரியல், அப்படி இல்லாட்டி ஒரு சாதாரணமாக குழம்பு அந்த மாதிரி தான் செய்வேன். இல்லாட்டி திக்காக பிரட்டல் அந்த மாதிரி செய்வேன். ஆனால் இந்த தரம் நான் அவரைக்காவை வந்து செஞ்சு பார்த்தேன். அவரைக்காவே பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் நீங்களும் இந்த ரெசிப்பியை ஒரே ஒரு தரம் அவரைக்காய் வாங்கினா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய் வந்து துருவிய தேங்காய் அல்லது தேங்காய் சில் அது நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நான் வந்து துருவிய தேங்காய்னால 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய், தேவையான அளவு சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சம் மிளகு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்த்தா இனிப்பு தன்மையாக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், மசாலா தூள் 1.5 டீஸ்பூன், அதாவது நம்ம திக்னஸ்க்கு தேவையான அளவு மசாலா தூள். அது கூட நம்ம கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சாதாரண மிளகாய் தூளும் சேர்த்துக்கிட்டு இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு மாதிரி தண்ணி ஊற்றி இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இது வந்து மசாலாவை ஸ்டார்டிங்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது குக்கரில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாதாரண பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் சரி நீங்கள் ஊற்றிக்குங்க. அது கூடவே கடுகு கொஞ்சம் போட்டு பொரிய விட்டுக்குங்க. கூடவே உளுத்தம் பருப்பு, சீரகம் இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு தேவையான அளவு கருவேப்பில் சேர்த்துக்கலாம். கருவேப்பில் சேர்த்ததுக்கு பிறகு பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே பெரிய வெங்காயத்தை வதக்கிடலாம். பெரிய வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருவோம். குக்கர் இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் தேவையான ஏதாவது ஒரு மண் சட்டியில் கூட நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்க விடுவோம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இது ஒரு 1/2 அன் ஹவர் கூட போகாது. பார்த்தா ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த அவரைக்காய் வெட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மசாலா அரைச்ச உடனே அவரைக்காய் குழம்பு செஞ்சிடலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடணும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அவரைக்காவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் வந்து முதல்ல நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிடணும், நல்லா வேக விட்டுறணும். இப்போ நான் வந்து இதில் பிரண்டை வந்து இருந்துச்சு, ஒரு 2 துண்டு மாதிரி பிரண்டையும் நான் அதில் சேர்த்துருக்குறேன். நீங்களும் விருப்பம்னா பிரண்டையும் கொஞ்சம் சேர்த்து செய்யலாம். பிரண்டை வந்து எப்பயுமே நம்ம நரம்புகளுக்கு நல்லோம். இப்போ இந்த மாதிரி குழம்புல நீங்கள் பிரண்டை போட்டு செய்யும்போது பிரண்டை பிடிக்காதவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா இதை வந்து நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம்.
பிரண்டை வந்து எங்கள் வீட்டிலேயே நாங்கள் வளர்க்குறோம். ஸோ அதனால் நான் அதை கொஞ்சம் அதில் வெட்டி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே இந்த மசாலாவில் நம்ம தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு இந்த மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அவரைக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு இந்த மசாலாவை நம்ம சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். அவரைக்காய் வந்து வேகாமல் நம்ம சேர்க்கும் பொழுது அவரைக்காய் பச்சை வாசனை அடிக்கும். அதனால் நீங்கள் அவரைக்காவை நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு நீங்கள் இந்த மசாலாவை போட்டுக்குங்க. மசாலாவை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த மசாலா தன்மை அவரைக்காயில் சேரும். இதில் வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு நல்லா திருப்பியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி உப்பு போதுமா அப்படின்னு பார்த்துக்குங்க. அப்படி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் இது வந்து நம்ம நல்லா மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தால் போதும். அவரைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இந்த குழம்பும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்பவே குயிக்காக ஈஸியாக செஞ்சுக்கக்கூடிய ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி பாருங்க, போடுங்க. இப்போ பாருங்கள், பிரண்டையும் இருந்துச்சு. பிரண்டை நான் ஒரு 2 பீஸ் மாதிரி எடுத்திருந்தேன். அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். அவரைக்காவோட பிரண்டை சேர்த்து சாப்பிடும்பொழுது நல்லா டேஸ்டியாக இருக்கும். சிலருக்கு பிரண்டை தனியாக சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரியான ஒரு குழம்போட சேர்த்து சாப்பிடும்பொழுது நமக்கு நல்லா இருக்கும். பிரண்டை வந்து நாக்கு அரிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த மாதிரி குழம்புல போட்டு செய்யும் பொழுது நாக்கு அரிக்காது. கடைசியாக இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாதிரி நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் காரம் பத்தலைன்னு சொல்லி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஃபைனலாக வந்து இது குக்கரை நம்ம 2 விசிலுக்காக மூடி போட்டு வேக வச்சுருவோம். இப்போ ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி நல்லா அவரைக்காவை குக்கரை திறந்து வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்குவோம். இப்போ ஓரளவு வெந்ததுக்கு பிறகு நம்ம குக்கர் மூடியை மூடிட்டு நம்ம விசில் வச்சுருவோம். இப்போ பாருங்கள், 2 விசிலுக்கு பிறகு அவரைக்காய் எந்த மாதிரி வெந்து வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த குழம்ப நம்ம ஊற்றி சாப்பிட்டு ட்ரை பண்ணலான்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சு. அந்த சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு எல்லாம் போட்டு அரைச்சது, அது மட்டும் இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நம்ம செஞ்சதுனால இந்த அவரைக்காய் வந்து ஒரு வெஜிடேரியன் டிஷ் மாதிரியே இருக்கலை. அப்படி ஒரு வாசனையோட நல்ல டேஸ்டியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.